அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, வமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன், மாநபியே அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்குமே பேரருள் என்பதாக குறிப்பிடுகிறார். லக்கது கானலக்கும் ஃபி ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, உங்களுடைய தூதரிடத்திலே அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அறிமுகப்படுத்துகிறார். அந்த பேரருளை 1500 ஆண்டுகளை தாண்டி மக்களின் மனங்களிலே குடிகொண்டிருக்கக்கூடிய, உள்ளத்திலே பிரதிபலிப்பை ஏற்படுத்தக்கூடிய, ஈருலகுக்கும் ஒளியாக ஜோதியாக இருக்கக்கூடிய அந்த அண்ணலினுடைய வாழ்க்கையை சுருக்கமாக உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களினுடைய பெயர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், புகழப்படுபவர் என்பது அதற்கு பொருள். அவர்கள் கிபி 571 ஏப்ரல் 20ஆம் தேதி ரபியுல் அவ்வல் பிறை 12 திங்கட்கிழமை பிறந்தார்கள் மக்கா மாமுகர்ரத்திலே. அல் அமீன் நம்பிக்கையாளர், அஸ்ஸாதிக் உண்மையாளர் என்று மக்கள் அவரை போற்றினார்கள். அவர்களினுடைய தந்தை அப்துல்லாஹ் இப்னு அப்துல் முத்தலிஃப், தாயார் ஆமினா பின்து வஹபு. ஆக நபியரா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் போதே தந்தையை இறந்து விட்டார்கள். நபியவர்களுக்கு 6 வயதாகும் போது அவர்களுடைய தாயாரும் வஃபாத்தாகி விட்டார்கள். அன்பிற்குரியவர்களே, அவர்களினுடைய பாட்டனார் அப்துல் முத்தலீஃப் பின் ஹாஷிம் பின் அப்துல் முனாஃப் பின் குசை அவர்களினுடைய வளர்ப்பில் வளர்ந்தவர்கள். அது அவர்களுடைய சிறு வயதிலேயே அவர்களுடைய பாட்டனாரும் வஃபாத்தாகிவிட, அதற்கு பின்பு அவர்களுடைய தன் பெரிய தந்தை அபு தாலிப் அவர்களின் பராமரிப்பிலே அவர்கள் வளர்ந்தார்கள். ஆக அன்பிற்குரியவர்களே, 40 வயதிலே நுபுவத் என்னும் அற்புதமான அந்த நபித்துவ பட்டத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை தேர்ந்தெடுத்தான். அவர் உம்மி நபி என்று அழைக்கப்படுவார்கள். அவர்கள் எழுத படிக்க தெரியாதவர் என்பது உம்மி என்பதற்கு பொருள். அன்பிற்குரியவர்களே, 12 வயதிலேயே ஷாம் நாட்டிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் பெரிய தந்தை அபூ தாலிபுடனே வியாபாரத்திற்கு சென்றார்கள். மீண்டும் 25வது வயதிலே அன்னை ஹதீஜா நாயகியினுடைய வியாபார பொருட்களை எடுத்துக்கொண்டு ஷாமிற்கு வியாபாரத்திற்கு சென்றார்கள். அங்கு அவர்களுடைய நாணயம், நேர்மை, பேச்சு இதையெல்லாம் பார்த்த அவர்களின் அடிமையும் கூட மெய்சிலிர்த்து போனார்கள். இந்த தகவலை எல்லாம் அன்னை ஹதீஜாவின் அடிமை அவர்களிடத்தில் சொல்ல, மாநபி ஹதீஜா அவர்கள் தன்னை பலர் பெண் கேட்டும் மாநபிக்கு திருமண தூது கொடுத்தார்கள். மாநபியும் அந்த தூதை ஏற்றுக்கொண்டு நம்ம நபியினுடைய 25வது வயதில அன்னை ஹதீஜாவிற்கு 40 வயதிலே திருமணம் முடிந்தது. இந்த திருமணத்தை முன்னின்று அவர்களினுடைய பெரிய தந்தை அபூ தாலிபும் இன்னும் அங்கு அவர்களுடைய உறவுகளும் சேர்ந்து அந்த திருமணத்தை நடத்தி வைத்தார்கள். அன்பிற்குரியவர்களே, 25 ஆண்டுகால மன வாழ்க்கையிலே ஹதீஜா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மரணமடைந்தார்கள். அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஜா அன்னையின் மரணத்திற்கு பின்பு அரசியல், சமூக மேம்பாடு, நல்லிணக்கம், சமுதாய முன்னேற்றம் இதற்காக பல பெண்களை திருமணம் செய்து கொண்டார்கள். அதில் கன்னி பெண்ணாக இருந்தவர்கள் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். நபியின் காலத்திலேயே நபியின் மனைவி ஜைனப் அம்மா அவர்கள் வஃபாத்தாகி விடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 11 மனைவிமார்களை நிக்காஹ் செய்தார்கள். மாநபியினுடைய வஃபாத்தின் நேரத்திலே 9 மனைவிமார்கள் உயிரோடு இருந்தார்கள். அன்னை சௌதா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, அன்னை உம்மு ஹபீபா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, அன்னை ஜுவைரியா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, அன்னை ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, அன்னை சபியா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, அன்னை உம்மு சலமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, அன்னை மைமூனா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, அன்னை ஜைனப் பின்த் குசைமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, அன்னை ஹப்ஸா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்துணை மனைவிமார்களை முடித்திருந்தாலும் அன்னை ஹதீஜாவின் மூலம்தான் அவர்களுக்கு குழந்தை பேறு இருந்தது. அவர்களுக்கு மொத்தம் 7 குழந்தைகள் பிறந்தன. 4 பெண் குழந்தைகள், 3 ஆண் குழந்தைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஆண் குழந்தைகள் எல்லாம் சிறு வயதிலேயே வஃபாத்தாகி விட்டார்கள். காசிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதற்கு பின்பு ஜைனப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு, அவர்களின் கணவர் அபுல் ஆஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு, ருக்கையா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் கணவர் உஸ்மான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு, உம்மு குல்சூம் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் கணவர் உஸ்மான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு, ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் கணவர் அலி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு, தாஹிர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு. இவங்க 6 பேருமே கதீஜா நாயகி அன்னை அவர்களுக்கு பிறந்தவர்கள். இப்ராஹிம் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் 18 மாதத்திலேயே வஃபாத்தானார்கள். இவர்கள் மாநபியினுடைய அடிமையாக இருந்த மாரியத்துல் கிபித்தியாவிற்கு பிறந்தவர்கள். ஆக அன்பிற்குரியவர்களே, குழந்தைகள் அனைவருமே 3 சிறு வயதிலேயே வஃபாத்தாகி விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு 40 வயதாகும் போது நுபுவத்து கிடைத்தது. முதல் வஹி ஹீரா குகையிலே வானவர் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் சந்தித்து முதல் வசனம் சூரத்துல் அலக், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்கின்ற அந்த வசனம் அருளப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலே பல பயணங்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். சில பயணங்கள் கவனிக்கத்தக்கது, நாம் வரலாற்றிலே படிப்பினை பெற வேண்டியது. நபி அவர்களுக்கு இரு கண்களாக இருந்த அன்னை ஹதீஜா அவர்களும் அவர்களுடைய தந்தை அபூ தாலிப் அவர்களும் வஃபாத்தானதற்கு பின்பு அந்த வருஷம் ஆமுல் ஹுசுன் என்று வரலாறு வர்ணிக்கிறது, கவலையாண்டு என்று. அந்த கவலையின் சூழ்நிலையிலே தாயிஃபிற்கு 40 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய, மக்காவிலிருந்து 40 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய தாயிஃபுக்கு பயணப்பட்டார்கள். அங்கு அவர்கள் அனைவரும் விரட்டி அடித்தார்கள். இவர்கள் ஈமான் கொள்ளாவிட்டாலும் இவர்களின் சந்ததி ஈமான் கொள்ளும் என்று சொல்லி அங்கிருந்து திரும்பினார்கள். ஆக ஹிஜ்ரத்திற்கு முந்தைய ஆண்டு 53வது வயதிலே அல்லாஹ் தன்னோடு அழைத்து மாணவியுடன் சம்பாசனை பேசினான். அதுதான் மிஅராஜ் பயணம் என்று வர்ணிக்கப்படுகிறது. இந்த மிஅராஜ் பயணத்தில் தான் தொழுகை கடமையாக்கப்பட்டது. நபிக்கு அல்லாஹுவை சந்தித்த மிஅராஜ் போல முஃமின்களுக்கு அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமின் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். முஃமின்களுக்கு மிஅராஜாக ஸலாத் இருக்கிறது என்பது கவனிக்கப்பட வேண்டியது. 53 வயதிலே மக்காவை விட்டு மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செஞ்சாங்க. இதுதான் முதல் ஹிஜ்ரத். அடுத்து ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு சுமார் 1 லட்சம் தோழர்களுடனே ஹஜ்ஜு செய்தார்கள். அதற்கு அடுத்த வருடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் அழைத்து கொண்டதால் அது ஹஜ்ஜத்துல் வதா, விடைபெறும் ஹஜ்ஜி என்று வர்ணிக்கப்படுகிறது. அன்பிற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்திலே பல போர்கள் நடந்திருக்கிறது. வலிய வந்து தொல்லை கொடுத்து அக்கிரமம் செய்த, உயிருக்கு உயிராக பாதுகாத்து போற்றி வரும் இஸ்லாத்தினுடைய பயிரை பாதுகாப்பதற்காக மதினாவில் வாழ்ந்த 10 வருடத்திலே 66 போர்களிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23இல் மட்டும்தான் பங்கு கொண்டார்கள். 43 போர்களுக்கு தனது தோழர்களை, சஹாபாக்களை அனுப்பி வைத்தார்கள். இந்த போரினுடைய நோக்கம் ஆதிக்க விரிவாக்கமோ அல்லது கட்டுப்படுத்தி மதத்தை திணிப்பதோ இல்லை. அந்த போர்களின் நோக்கம். அப்போர்களின் போது மிகுந்த எச்சரிக்கையை கையாண்டார்கள். மனித உயிர்கள் பலியாகாமல் நபி அவர்கள் பார்த்து கொண்டார்கள். இந்த போர்களில மொத்தம் உயிரிழந்தவர்களாக 1017 18 பேர் மட்டுமே என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23இல் கலந்திருந்தாலும் 9இல் மட்டும்தான் சண்டை நடந்திருக்கிறது என்பதும் நாம் கவனிக்க வேண்டியது. அதற்கு பின்பு நடந்த சில உடன்படிக்கைகள், அகபா என்று இந்த உடன்படிக்கைகள் வர்ணிக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவில் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த போது மதீனாவிலிருந்து வந்த சில மனிதர்கள் ரகசியமாக சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டார்கள். அதுதான் அகபா என்று வர்ணிக்கப்படுகிறது, உடன்படிக்கைகள் என்று நாம் சொல்கிறோம். கிபி 620 முதல் அகபா உடன்படிக்கை, 6 முஸ்லிம்கள் அங்கு இஸ்லாத்திற்கு வந்தார்கள். அடுத்து கிபி 621 இரண்டாம் அகபாவின் போது 12 பேர் இஸ்லாத்திற்கு வருகிறார்கள். ஆக அன்பிற்குரியவர்களே, அடுத்ததாக கிபி 622 மூன்றாவது அகபாவின் போது 70 பேர் இஸ்லாத்திற்கு வருகிறார்கள். ஹுதைபியா உடன்படிக்கை ஹிஜ்ரு 6 முஸ்லிம்களுக்கும் மக்காவாசிகளுக்கும் மத்தியில் நடைபெற்றது. இந்த ஒப்பந்தத்தில் முஸ்லிம்களுக்கு எதிராகவும் காபிர்களுக்கு சாதகமாகவும் இருந்தது. ஆனால் இஸ்லாமிய பிரச்சார பணிக்கு இது மிகவும் தொல்லையாக உதவியாக இருந்தது என்று சொன்னால் அதுதான் உண்மை. இந்த ஒப்பந்தத்தை அல்லாஹ் இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா, தெளிவான வெற்றி என்று அல்லாஹ் குர்ஆனிலே வர்ணிக்கிறார். அதே போல மாபெரும் அற்புதம், பேரதிசயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் ஒருவரை நபியாக தேர்வு செய்யும் போது அதை மக்களுக்கு நிரூபிப்பதற்காக சில அற்புதங்களை வழங்குவான். அதற்குத்தான் முஅஜிஸா என்று வர்ணிக்கப்படுகிறது. நபி அவர்களினுடைய பேரற்புதம், பெரும் முஅஜிஸா அல் குர்ஆனாக இருக்கிறது. ஆக நபி அவர்களினுடைய கை விரலிலே 5ஆம் ஆண்டு அசைவிலே சந்திரன் இரண்டாக பிளந்ததும் ஒரு மிகப்பெரிய அற்புதமாக இருந்து கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த சீர்திருத்தங்கள் ஏராளம். மது, சூதாட்டம், திருட்டு, விபச்சாரம் இதையெல்லாம் ஒழித்தார்கள். பெண் சிசு கொலையை தடுத்து பெண்களுக்கு விடுதலை பெற்று தந்தார்கள். பெண்களுக்கான வாழ்வுரிமை, மன உரிமை, மனவிலக்கு, சொத்துரிமையை பெற்று தந்தது மாநபியினுடைய சாதனை. வட்டி மோசடி, கொலை, கொள்ளை ஆகியவற்றை தடுத்து நிறுத்தியது மாநபியினுடைய மிகப்பெரிய தாத்பரியம். இனவெறியை, நிறவெறி, ஜாதி கொடுமையை நீக்கி மனித சமத்துவ சகோதரத்தை நிலைநாட்டிய மாபெரும் சகோதரத்துவ மாண்பாளர் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அன்பிற்குரியவர்களே, சிறை வணக்கத்திற்கு மூழ்கி இருந்த அந்த அரபு உலகத்தை சிறை வணக்கத்திலிருந்து வெளிச்சப்பாதைக்கு, மூட பழக்க வழக்கங்களிலிருந்து மூர்க்கத்தனமான அந்த நடைமுறைகளுக்கும் வாழ்க்கையாக இருந்த அந்த மக்களை ஒரு சிறு குடும்பங்களாக வாழ்ந்து வந்த அந்த அரபு குலங்களை தேசிய இனமாக மாற்றியது மாநபியினுடைய அந்த குண நலன்கள். உலகம் முழுமைக்கும் இறைவனின் இறுதி தூதராக இருந்து முழுமையான இஸ்லாமிய நெறியை செயல்படுத்தி காட்டினார்கள். இன்றைய உலகிலே நபியவர்களினுடைய வாழ்க்கை மருத்துவத்திற்கும் அறிவியலுக்கும் வழிகாட்டியாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை துறந்து மதினாவிற்கு வந்த அந்த உடன் வந்தவர்கள் எல்லாம் முஹாஜிர்கள் என்றும், மதினாவை பிறப்பிடமாக கொண்டு அந்த தோழர்களை அரவணைத்த அந்த மதினத்து வாசிகள் எல்லாம் அன்சாரிகள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். நபியவர்களின் தோழர்களிலே சில குறிப்பிட்ட அன்பு தோழர்கள் இருக்கிறார்கள். அதில் முக்கியமானவர்கள் அபூபக்கர் சித்திக் நாயகம், இரண்டாவது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, மூன்றாவது உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவர்களெல்லாம் அஷரத்துல் முபஷ்ஷரா, சுவனத்து சோபனம் பெற்றவர்கள் உலகத்திலேயே. அல்லாஹ் இவர்களை கபூல் செய்து கொண்டான், நம்மையும் கபூல் செய்யணும். மக்காவினுடைய வெற்றி ஹிஜ்ரி 8 நடைபெற்றது. ஹஜ்ஜு பயணம் ஹிஜ்ரி 10 நடந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய 63வது வயதிலே ரபியுல் அவ்வல் பிறை 12ஆம் தேதி திங்கட்கிழமை மதீனாவிலே மஸ்ஜிது நபவிக்கு அருகில் இருந்த அன்னை ஆயிஷா நாயகியின் அந்த அறையிலே வஃபாத்தானார்கள்.
அங்கேயே அவர்கள் அடக்கமும் செய்யப்பட்டார்கள். சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அவர்களை சலாமத்தையும் அந்த சலாமத்தை கொண்டு நமக்கு பரக்கத்தையும் தந்தருள்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த நாட்கள் சந்திர கணக்குப்படி 63 வருடங்கள் 4 நாட்கள் 6 மணி நேரம். சூரிய கணக்குப்படி 61 வருடங்கள் 49 நாட்கள் 6 மணி நேரம் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே விட்டு சென்ற பொருட்கள் ஒரு சீப்பு, ஒரு சுருமா கூடு, ஒரு 2 தொழுகை பாய்கள், ஒரு திருகை, ஒரு ஜோடி செருப்பு, போர்வை, ஊன்றுகோல், கேத்தல், கீடாலை, குர்ஆனினுடைய சில வசனங்கள், ஜிப்பா, 3 பாய்கள், மிஸ்வாக்கு, 2 சுருமா கோள்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளை ஆடையை விரும்பி இருக்கிறார்கள். நபி அவர்களின் தலப்பாகை பெரும்பாலும் கருப்பு நிறமாக இருந்திருக்கிறது. பொரித்த கறியையும் சுரக்காயையும் அதை விரும்பி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டார்கள் என்று பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நறுமணத்தை விரும்பினார்கள். மஸ்க் மற்றும் ஊது போன்ற வாசன திரவியங்களை அதிகம் உபயோகிப்பார்கள். சுருமாவை அதிகம் பயன்படுத்தி இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பயண வாகனம் கசுவா என்ற ஒட்டகமாக இருந்திருக்கிறது. மிஸ்வாக்கை போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பியது வேறு எந்த பொருளுமே இல்லை. அம்பெறிவதிலே ஆர்வம் காட்டினார்கள். தலைக்கு எண்ணெய் தேய்ப்பதிலும் ஆர்வம் காட்டி வந்தார்கள். நபியினுடைய இறுதி வாரத்தை தொழுகையிலே பேணுதலாக இருங்கள், அடிமைகளிடம் அன்பு செலுத்துங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையிலே முஃமின்களுக்கும் எல்லோருக்கும் ஷஃபாஅத் என்னும் பெரும் பாக்கியத்தை சுவனத்தில் நுழைவதற்கான அந்த அற்புத அனுமதி சீட்டு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஜவாமிஉல் கலிம் என்று சொல்லக்கூடிய குறை சிறிய வார்த்தையில் மிகப்பெரிய அர்த்தம் கொண்ட வார்த்தைகளை பேசும் ஆற்றல் அவர்களுக்கு இருந்தது. போரில் கிடைக்கும் கனிமத் என்னும் அந்த பொருட்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்துவதற்கு சலுகை வழங்கப்பட்டிருந்தது. அதை இந்த சமுதாயத்திற்கு மட்டுமே தான் வழங்கப்பட்டும் இருந்தது. நபி அவர்களினுடைய உம்மத்திற்கு மட்டுமே முழு பூமி முழுவதும் தொழுமிடமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. எழுத படிக்க தெரியாத உம்மி ஆனால் உலகையே ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களினுடைய அங்க அசைவிலிருந்து அத்துணையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய டிஜிட்டல் எல்லாம் அன்று இல்லை, இன்றைய கேமராக்கள் எல்லாம் அன்று இல்லை, ஆனால் அத்துணையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்ச் பை இன்ச் புள்ளி விவரங்கள் முதற்கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் மாபெரும் அதிசயம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரல் அசைவிலே அதை பிளந்தார்கள். மாநபியினுடைய இதயத்தை ஜிப்ரயீல் பிளந்து கழுவி தூய்மைப்படுத்தினார்கள். ஒரு குவளை பால் அதிகமானவர்களின் வயிற்றை நிரப்பியது. விரல் நுனியில் வெளிப்பட்ட நீர் பலரும் உடுச்செய்ய காரணமாக அமைந்தது. 7 வானங்களை கடந்து இறைவனை சந்தித்தார்கள். பெரும்பாலான நிகழ்வுகள் அது நடக்கும் முன்பே தெரிவித்தார்கள். ஒன்றின்று மனிதர்களினுடைய உணவு நபியின் கைப்பட்ட பரக்கத்தால் நூற்றுக்கணக்கானவர்களுக்கு போதுமானதாக இருந்தது. ஆக எல்லா அற்புதங்களையும் விட பேரற்புதம் அல் குர்ஆனாக இருக்கிறது. அந்த குர்ஆனுடைய வாழ்க்கை தான் மாநபிக்கு இருந்தது. இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நபியே நீர் மகத்தான குணத்தின் மீது இருக்கிறீர் என்று அல்லாஹ் சொன்னான். அந்த குணம் மாநபியினுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்று அன்னை ஆயிஷாவிடத்திலே கேட்க ஹுலுக்குஹு அல் குர்ஆன் என்றார்கள். அந்த குர்ஆனை பற்றி பிடிப்போம், மாநபியின் ஷஃபாஅத்தை பெறுவோம். அல்லாஹ் அருள் புரியட்டும்.